அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன படிக்க போகிறோம்னா, இலை வகை, கொழுந்து வகை மற்றும் பூவின் நிலைகள் இவைகளுக்கு வழங்கும் சொற்களை படிக்கவிருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்களை படிச்சிடலாம். இலை, அதாவது இலை என்று எவற்றையெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. புளினா புளிய மரம், வேம்புனா வேப்ப மரம். இந்த மரங்களின் இலையை வந்து இலை என்று கூறுவோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தாள். இது பார்த்தீங்கன்னா நெல், புல் முதலியவற்றின் இலை. அதாவது நெல்லில் வர அந்த இலை, புல் இதில் வர அந்த இலை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? தாள், தாள் என்று தான் கூறுவோம். சரிங்களா? அடுத்தது தோகை. இது பார்த்திங்கன்னா சோளம், கரும்பு முதலியவற்றின் இலையை வந்து தோகை என்று கூற வேண்டும். சோளம், சோளத்துடைய அந்த இலையை வந்து தோகை என்று கூற வேண்டும். அடுத்து கரும்பு, கரும்பிலிருந்து வரும் அந்த இலையை பார்த்திங்கன்னா தோகை என்று தான் கூற வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஓலை என்று எதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா தென்னை, பனை முதலியவற்றின் இலை. அதாவது தென்னை மரம், அடுத்து பார்த்திங்கன்னா பனை மரம், இவைகளின் இலைகளை வந்து நம்ம வந்து ஓலை என்று கூற வேண்டும். தென்னை ஓலை, பனை ஓலை என்று கூற வேண்டும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சண்டு. இது பார்த்திங்கன்னா காய்ந்த தாளும் தோகையும். அதாவது காய்ந்து போன தாள், தோகை இவைகளை எவ்வாறு கூற வேண்டும்? சண்டு என்று கூற வேண்டும். சரிங்களா? அப்போது நெல், புல் முதலியவற்றின் அந்த காய்ந்த தாள், அடுத்து பார்த்திங்கன்னா சோளம், கரும்பு முதலியவற்றின் காய்ந்த தோகை, இது வந்து சண்டு என்று கூற வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா சருகு. சருகுன்னு பார்த்தீங்கன்னா எதுனா காய்ந்த இலை, காய்ந்து போன இலையை வந்து சருகு என்று கூற வேண்டும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா கொழுந்து வகை, அதாவது தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொற்கள். ஒரு தாவரம் வளர்ந்துட்டு இருக்குன்னா அதோட நுனியில் வந்து குட்டி குட்டியாக இலை இருக்கும் இல்லைங்களா? குட்டி குட்டியாக இலை வந்து விடும். அந்த நுனி பகுதியை குறிக்கும் சொற்களுக்கு வழங்கும் பெயர்களை வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். அதாவது துளிர் அல்லது தளிர். இது வந்து எதை சொல்லணும்னா நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. நெல், புல் முதலியவற்றின் கொழுந்தை வந்து நம்ம வந்து துளிர் அல்லது தளிர் என்று கூற வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா முறி அல்லது கொழுந்து. இது பார்த்திங்கன்னா புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்தை வந்து நம்ம எவ்வாறு கூற வேண்டும்? முறி அல்லது கொழுந்து என்று கூற வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா குருத்து. இது வந்து சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்தை வந்து குருத்து என்று கூற வேண்டும். தென்னங்குருத்து, பனை குருத்து, அந்த மாதிரி சோள குருத்து, கரும்பு குருத்து, நுனி பகுதியை வந்து குருத்து என்று கூற வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா கொழுந்தாடை. இது வந்து கரும்பின் நுனிப்பகுதி. கரும்பின் நுனிப்பகுதியை வந்து கொழுந்தாடை என்று கூற வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா பூவின் நிலைகள், அதாவது பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்களை படிக்கலாம்.
அரும்பு, இது பார்த்தீங்கன்னா பூவின் தோற்ற நிலை. இது நமக்கு தெரியும். அரும்பு வந்து கேள்விப்பட்டிருக்கோம், தெரியும். அரும்பு என்று எதை கூற வேண்டும் என்றால் பூவின் தோற்ற நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா போது, இது பார்த்தீங்கன்னா பூ விரிய தொடங்கும் நிலை. பூ பூக்கும் இல்லைங்களா, அந்த பூக்க தொடங்குற அந்த நிலை, பூ விரிய தொடங்கும் நிலை போது என்று கூற வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மலர் அல்லது அலர், இது பார்த்தீங்கன்னா பூவின் மலர்ந்த நிலை. பூ வந்து முழுசாக பூத்துடுச்சு, அந்த ஸ்டேஜில் வந்து மலர் அல்லது அலர் என்று கூற வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வி, இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, சரிங்களா? வி இது பார்த்தீங்கன்னா மரச்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. மரம் அல்லது செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலையை வந்து நம்ம வந்து வி என்று கூற வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்மல், இது வந்து பூ வாடின நிலை. பூ வந்து கீழே விழுந்து வாடி போச்சு இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து என்ன சொல்லணும்னா செம்மல், பூ வாடின நிலையை வந்து செம்மல் என்று கூற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.